ஆன் பண்ணிட்டேன் போட்டியா?
கொஞ்சம் விலைக்கு கொஞ்சம் வலி. மாடு விட்டாச்சா?
மாடு
ம் தெளிவா எடுக்கணும்பா, இதெல்லாம் வருத்தப்படுவேன்.
என்ன அண்ணாச்சி வாங்க.
அவுத்துக்கோடா.
இந்த கமிட்டி பல்லு பாக்குறவங்க பல்லு பார்த்துக்கோங்க. ரெண்டு பல்லு மட்டும்தான் அனுமதி. தயவு செய்து பல்லு கூடுனா நிப்பாட்டிக்கோங்க. மாட்டுக்காரங்க தேஞ்சிட்டுல விட்டுக்கோங்கன்னா நல்லா இருப்பீங்க. ரெண்டு பல்லு மட்டும்தான் இதுல அனுமதி. ரெண்டு பல்லுக்கு மேல மாடு விடாதீங்க. தயவு செய்து ஓட்டாளி குத்தோட்டி மாட்டு உரிமையாளர் கவனத்திற்கு இதுல ரெண்டு பல்லு மட்டும்தான் விடணும்.
போட்டு போடு போட்டு போடு
பல்லு கூட இதுல அனுமதி கிடையாது. இந்த பல்லு பாக்குறவங்க கொஞ்சம் பல்லு பாத்துக்கோங்கண்ணே. கடைசி மாடு பூட்டியாச்சான்னு கேட்டு கடைசியில இருந்து சீட்டு வாங்கிட்டு வாங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அண்ணா மாடு விட்டாச்சு, போட்டுமுடா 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 மாடு விட்டாச்சு போட்டுமுடா.
மாடு வருதியா?
நடைபெற்று கொண்டிருந்த தட்டாஞ்சிட்டு பந்தயம் பந்தி பந்தயத்தில் ஒன்றில் இரண்டுல பனிரெண்டு பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஜோடி காளைகளில் தற்சமயம் முதலாவதாக என் கருப்பசாமி துணை கே ரவிக்கண்ணன் AM பட்டி, இரண்டாவதாக மாரீஸ்வரன் கொக்கரங்கோட்டை பொன் செல்வி வர்த்தகரெட்டிப்பட்டி, மூன்றாவதாக ஸ்ரீ கற்கேர ஐயனார் பி முருகன் போனார் ராமநாதபுரம், நான்காவதாக நாட்டாமங்கலம் ஆதிசிவன் துணை சிறைப்பாறை தேனி மாவட்டம்.
மாடு அணைச்சுவாங்க. முக்கு டேனிங் இருக்கு, முக்கு டேனிங் இருக்கு. வீடியோ கால கொஞ்சம் பின்னாடி வந்துக்கோங்க அட்வான்ஸா. முக்கு டேனிங் இருக்கு. மாடு யாரும் பிரிக்காதங்க, பிரிக்காதங்க.
இந்த ஓரமே எப்படி?
முக்கு டேனிங் பிரிச்சோன்னா மாடு பிரிச்சுக்கோங்க. மாடு யாரும் மறிச்சு ஓட்டக்கூடாது. கொடியில எல்லாரும் கொடி சுத்தணும். கண்டிப்பா கண்டிப்பான முறையில கொடி எல்லாரும் சுத்தணும். கொடி சுத்தினா மட்டுமே கொடி கொடுக்கப்படும். எம் ரவிக்கண்ண மாடு முதலாவதாக எம் கவி எம் கருப்புசாமி துணை கே ரவிக்கண்ண ஏஎம்பட்டி
இந்த ஓரம் வச்சுக்கோ. அப்படி வலையில பார்த்து வலையில பார்த்துருப்பியா?
கபிஸ்கா திரிஸ்கா ஏஎம்பட்டி மாடு முதலாவதாக.
மொட்டை டயரு. ஆ மெதுவா மெதுவா வச்சுக்கோ.
தற்சமய எல்லையை நோக்கி முதலாவதாக எம் கருப்பசாமி எம் ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி கபிஷா சிபிக்ஷா ஏஎம்பட்டி. இரண்டாவதாக மாரீஸ்வரன் கொத்தரங்கோட்டை பொன்செல்லி வட்டரெட்டிப்பட்டி இணைந்து முதலாவதாக நீண்ட இடைவேளைக்கு பிறகு முதலாவதாக மாரீஸ்வரன் கொத்தரங்கோட்டை பொன்செல்லி வர்த்தகரெட்டிப்பட்டி ஓட்டி வரும் சாரதி மாரி ராஜா.
ஆ சரி.
இரண்டாவதாக எம் கருப்பசாமி துணை கே ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி கபிக்ஷா சுபிக்ஷா ஏஎம்பட்டி. மூன்றாவதாக மூன்றாவதாக ஸ்ரீ கற்கோர ஐயனார் பி முருகோனா ராமநாதபுரம். நான்காவதாக நாட்டாம ஆதிசுந்தர சிறைப்பாறை தேனி மாவட்டம்.
மெதுவா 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 மெதுவா.
மாப்பிள்ள வீடு வண்டி அட்வான்ஸ் ஓட்டிக்கோ மாப்பிள்ள.
ரைட் ஓகேண்ணா.
ரோடு சிங்கிள் ரோடு, யாரும் அடைச்சி ஓட்டக்கூடாது. தயவு செய்து அவங்கவுங்க மாட்டை ஓட்டிக்கோங்க. தயவு செய்து அவங்கவுங்க மாட்டை ஓட்டிக்கோங்க.
ம் கொஞ்சம் மெதுவா,
நீண்ட நெடிய இடைவேளைக்கு பிறகு இரண்டாவதாக நாட்டாமங்கலம் ஆதிசிவன் துறை சிறைப்பாறை தேனி மாவட்டம்.
இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மெதுவா.
தற்சமயம் முதலாவதாக மாரீஸ்வரன் கொத்தரங்கோட்டை பொன்செல்லி வர்த்தகரெட்டிப்பட்டி. இரண்டாவதாக நாட்டாமங்கலம் ஆதிசிவன் துணை சிறைப்பாறை தேனி மாவட்டம். மூன்றாவதாக மூன்றாவதாக எம் கருப்பசாமி துணை கே ரவிக்கண்ணன் ஏஎம்பட்டி கபிக்ஷா சுபிக்ஷா ஏஎம்பட்டி. மாடு வந்துட்டு மாடு வந்துட்டு போட்டு போட்டு ஏன்னா போட்டுமுனா மாடு வந்துட்டு போட்டுமுனே மாடு வந்து போட்டோம்
எங்கிட்ட ஒரு ஓரம் வச்சு ஓட்டு. தட்டஞ்சிட்டா.
போட்டுமுனா ஏன்னா இழுத்து போட்டுமுனா மாடு வந்துட்டு போட்டுமுனா.
ம்
மாரி ராஜாவா சங்கரப்பேரி மாரி ராஜாவா சிறைப்பாறை சிரேந்திரா மாரி ராஜாவா சிரேந்திரா. அருமையான ஓட்டு. யாரும் ஒண்ணுமே அடைச்சோட அவங்க மாட்டை ஓட்டிக்கோங்க.
அண்ணே வாணே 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 அண்ணே நீ வாணே.
நான் மாடு வந்துட்டு டக்கு திருப்பிங்க, மாடை வந்துட்டு டக்கு திருப்பிங்கண்ணா. ஏ வெள்ளை நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பின்பு முதலாவதாக நாட்டாமங்கலம் ஆதிசேந்திர சிறைப்பாறை தேனி மாவட்டம்.
போதும் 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 மெதுவா. பச்சை கொடி எதிர்ச்சி
இரண்டாவதாக மாரீஸ்வரன் கொத்தரங்கோட்டை.
டிராக்டரோட கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிக்கா. ட்ரம்மு தானா? நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
அண்ணே அது ட்ரம்மை தூக்கி போடுங்க, அவ்வளோதான். மொதல் நாலு ஓடுது வாங்கிட்டா போதும். அவ்வளோதானே, அவ்வளோதானே. நாளை ட்ரம் எடுத்துருந்தேன். இங்கே இங்கே ஓட்டு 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 ஓட்டிக்க. அண்ணே வழி விடல, வழி விடல.
அண்ணே அண்ணே கொஞ்சம் வழி.
ஆ ஆறு அடிச்சு.
முன்னாடி ஒரு நாள்ல போயிடும். முன்னாடி வழி விடு. இப்பதான் மாடு சவாரி.
அண்ணே வழி விடல.
நாலா அஞ்சு போட்டு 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 மாட்டிக்கிட்டாங்க.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
ஓட்டிக்கோ. அவ்வளோ மாட்டிக்கிட்டேன். கொஞ்சம் நீ ஏறிக்கோ. ஓட்டா போட்டு அப்படியே போட்டு காலி பண்ணி விடலாங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க. மொத மாடு பின்னோட்டிலாம் போறாரு அவரு. சைடு எடு, சைடு எடு, சைடு எடு, சைடு எடு. கேப்ல போயிரு. அதில் மாடு பாரு. இதானே மொத மாடு.
மாரீஸ்வரன் கொத்தரசன் கோட்டை பொன்செல்லி வத்தவரட்டிப்பட்டி.
ஓட்டிக்க ஓட்டிக்க, முன்ன வச்சுக்கோ, ஓட்டிக்க.
நான்காவதாக நான்காவதாக சவரிமுத்து கீழமுடிவன் கொத்தாரசாமி துணை மதிமிதா நீரா புதுப்பட்டியம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி.
மெதுவா மெதுவா. முன்னாடி போயிருச்சா? இரு, இதில் போ, இதில் போ.
சின்ன ஓவலாபுரத்துக்கு பின்னோட்டி இல்ல, பின்னோட்டி இல்லாம வாராப்புல ஓட்டாளி.
இதோ இதோ, மெதுவா வச்சுக்கோ.
தவறி முத்து கீழமுடியம்மன் கொத்தால கொத்தாலசாமி நினைவாக மதுமிதா நீராவி புலிப்பட்டி எம் ஜெயசூர்யா ஏழாம் பட்டி நான்காவதாக. இரண்டாவது தேனி மாவட்டம்.
ஓட்டு, முன்னாடி மொதல் மாடு போகுதா? ஓட்டு, தனியாக தானே வரும்.
மைக் வண்டிக்கு முன்ன போக வேண்டிய முதல் மாடு, மைக் வண்டிக்கு முன்ன போற மாடு முதல் மாடு நாட்டாமங்கலம் ஆதிசிவன் துணை சிறைப்பாறு தேனி மாவட்டம்.
ஓட்டிக்க. ஆ போட்டு, மொதல் மாடு போட்டு.
இரண்டாவதாக மைக் போட்டு இரண்டாவதாக பரமசிவன் சிலம்பரசன் ஓவலாபுரம் பால்பனை இணைந்து என்டிப்பட்டி பவிவாசன் பின்னோட்டி இல்லாம வாராப்புல. மூன்றாவதாக மூன்றாவதாக என்டிப்பட்டி பவிவாசன் கம்பம் சுரேஷ் கோனார் கம்பம் கம்பம் கம்பம். நான்காவதாக சவரிமுத்து கீழமுடிவு கொத்தாரசாமி துணை மதுமிதா நீராபுதிப்பட்டியம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி நான்காவதாக.
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க
மயக்கு வண்டிக்கு முன்ன போற வண்டி தான் முதல் மாடு. கொடிக்கு முன்ன எல்லைக்கு முன்ன நாட்டாமங்கலம் ஆதிசிவந்திரை சிறப்பாறு தேனி மாவட்டம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
எல்லையில போடுறோம், கொடியை எல்லையில போடுங்க, கூட்ட இடத்துல போட்டுறோம்னா கொடியை எல்லையில போடுங்க.
மாடு வருதுயா, பின்னாடியே வருதுயா. போதும் போதும், நிப்பாட்டிக்க. ஏ முப்பது வண்டி விட்டா.
ரெண்டாவது மாடு பரமசிவன் பரமசிவன் நினைவாக சிலம்பரசன் ஓவலாபுரம் பால்பனை இணைந்து எட்டிப்பட்டி பவியோசந்தை இரண்டாவதாக. உள்ளாட்டில வர பேர எல்லைக்கு முன்னால மாடை பிடிச்சிட வேண்டாம், எல்லைக்கு முன்னால மாடை பிடிச்சிட வேண்டாம்னு. எல்லைக்கு முன்னால மாடை பிடிக்க வேண்டாம். இல்ல மூணாவது எட்டுப்பட்டி தானே, மூணாவது மூன்றாவது எட்டுப்பட்டி பரிவாசனை கம்பம் சுரேஷ் போனார் மூன்றாவதாக.
மாடு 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 மாடு.
நான்காவதாக சவரிமுத்து கீழ்மடியில் கொத்தாசாமி துணை மதுமிதா நீரா புதுப்பட்டியம் ஜெயசூர்யா ஏஎம்பட்டி.
ஏறல ஏறல மாமா, ஏறல. ஓட்டுங்க ஓட்டுங்க, மாடு பின்னாடி வருது.
மாடு மாடப்படி மாடப்படி.